என்னப்பா புட்டின் அவர்கள் சொன்ன எக்ஸ்பிளனேஷன்லாம் பிடிச்சிருந்துச்சா எல்லாருக்கும்? ஐசிபிஎம்லாம் கிடையாதாம்ப்பா, அது அது வந்து ஒரு சீக்ரெட் மிசைலாம். அந்த சீக்ரெட் மிசைலை ரஷ்யா இவ்வளோ நாள் தயாரிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். அப்படி தயாரிச்சுட்டு வந்த அந்த மிசைலை உக்ரைன் மேலே போட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை. அந்த யோசனை ஏன் வந்துச்சு அப்படிங்கிறதையும் புட்டின் அவர்கள் விளக்கமாக சொல்லியிருக்காரு. அந்த விளக்கத்தை தமிழ் பட்சத்தில் நம்ம விளக்கமாக பேசியிருக்கோம். பார்க்காத டிபி டியூப்ஸ் தயவு செஞ்சு அதை பார்த்துருங்க. ஷார்ட்டாக இன்னும் கொஞ்சமாக நிறைய செய்திகள்லாம் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் tamil vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். இப்போ புட்டின் அவர்கள் சொன்னதுலேருந்து ஒரு விஷயம் மட்டும் நமக்கு நல்லா புரியுது. என் மேலே யாராவது உரண்டை இழுத்தீங்க, என் நாட்டுக்கு எதிராக யாராவது மிசைலை திருப்பி விட்டீங்க, உங்கள் நாட்டினுடைய இராணுவ டார்கெட்டை நாங்கள் இந்த மிசைலை வச்சு அடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது மறைமுகமாக அனைத்து மேற்குலக நாடுகளுக்கும் உக்ரைனுடைய ஆதரவாளர்களுக்கும் உக்ரைன் கான்டாக்ட் குரூப்புக்கும் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக பார்க்கப்பட வேண்டும். இதை பார்க்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறத வரும் காலங்கள் நமக்கு பதில் சொல்லிவிடும். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இஸ்ரேல் வர்சஸ் வேர்ல்டு பேங்க். இல்லை, வேர்ல்டு பேங்க் இல்லையே, ஓ ஐநா சபையா? இல்லையே, ஐநா சபையும் இல்லையே. அப்படின்னா என்ன ஐசிசியாப்பா? ஆமாப்பா. ஏன்னா இந்த வேர்ல்டு பேங்கு, ஐநா சபை இதுகெல்லாம் வந்து பொதுவான ஒரு அமைப்பு அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு கொஞ்சம் பவர் இருக்கும். ஆனால் இந்த ஐசிசிக்கு பவர் இருக்கா அப்படிங்கிறது இன்றைக்கும் பெரிய ஒரு கேள்வி தான். இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் நெதன்யாகு அவர்களுக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட். அதே மாதிரி இஸ்ரேலுடைய முன்னாள் டிஃபென்ஸ் தலைவர் இருந்தார் பார்த்தீங்களா, கேலண்ட் அவர்கள், அவருக்கு எதிராகவும் இந்த மாதிரியான கைது நடவடிக்கையில் அரெஸ்ட் வாரண்ட் அப்படிங்கிறத பிறப்பித்திருக்கிறார்கள். ஹமாஸினுடைய ஒரு முக்கியமான தலைவருக்கும் இந்த அரெஸ்ட் வாரண்ட் அப்படிங்கிறது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஐசிசியினுடைய இந்த அரெஸ்ட் வாரண்டை நிறைய நாடுகள், நிறைய தலைவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். ஆனால் இதில் ஒரு டவுட் என்ன தெரியுமா? இந்த ஹமாஸினுடைய ஒரு தலைவருக்கு இந்த அரெஸ்ட் வாரண்டை பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவரை ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் கொன்னுட்டோம்னு சொல்லி இஸ்ரேல் அறிவித்திருந்தார்கள். அப்போ ஐசிசி சொல்லக்கூடிய விளக்கம் என்னென்னா, நீங்கள் சொல்லிட்டீங்க அவரை நாங்கள் கொன்னுட்டோன்னே, ஆனால் அவருடைய இறப்பு பற்றியோ அவர் உயிரோடு இருக்கிறாரோ அப்படிங்கிற எந்த விதமான இன்ஃபர்மேஷன் நம்மகிட்ட இல்லை. ஸோ நாங்கள் கொடுக்க வேண்டிய அந்த அரெஸ்ட் வாரண்டை நாங்கள் கொடுத்து தான் தீர்வோம் அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் வாரண்டை கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு நடந்திருக்கக்கூடிய செய்தி. ஆனால் இந்த அரெஸ்ட் வாரண்டை எதிர்த்து நெத்தன்யாகு அவர்கள் அதெல்லாம் முடியாது, இது சரியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா எதிர்த்திருந்திருக்காங்க. ஜெர்மனி, யூகே, ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக, நெத்தன்யாகு அவர்களுக்கு எதிராக இந்த ஒரு தீர்ப்பு வந்ததை வரவேற்றிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா அதானி அவர்கள் அரெஸ்ட் அப்படின்னு சொல்கிற ஒரு செய்தி வெளிவந்தது. அதுக்கான வீடியோவையும் நீங்கள் காலையில் ஒரு பன்னிரெண்டரைக்கு இல்லாட்டி ஒரு மணிக்கு பார்த்துருவீங்க. தமிழ் பட்சத்தில் ஆல்ரெடி ஷெட்யூல் பண்ணிட்டேன். அதில் ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் எல்லாமே பேசியிருக்கேன். அதானி அதானி அவர்கள் கூடவே இருக்கக்கூடிய அஷூர் அந்த பவர் அப்படின்னு சொல்கிற ஒரு நிறுவனம், அது கூடவே எஸ்சிசிஐ அப்படிங்கிற நிறுவனம், அவங்க மூணு பேரும் என்ன டீல் பண்ணிக்கிட்டாங்க, அதன் பிறகு பிற ஸ்டேட் கூட அதானி எப்படி டீல் பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அங்கே விலாவரியாக எடுத்து சொல்லியிருக்கோம். இந்த செய்தியும் இன்னைக்கு நிறைய பயங்கரமான ஒரு வைரலாக இருந்துச்சு அதானி அவர்களை பற்றியான செய்தி. ஸோ நிறைய ஊடகங்களில், அதுவும் இன்டர்நேஷ்னல் ஊடகங்களில் இந்த செய்தி தலைப்புச் செய்தியாக மாறியிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதானியினுடைய இந்த செய்தி வந்த உடனே கென்யாவினுடைய பாராளுமன்றத்தில் அங்கே இருக்கக்கூடிய தலைவர் பேசுகிறார். அப்படி பேசின கொஞ்சம் நேரத்திலேயே அதிர்வு, எல்லாரும் அரங்கத்தில் எல்லாரும் கை தட்டுறாங்க. என்னப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா கென்யாவுக்கும் அதானிக்கும் இருந்த அந்த ஒரு உறவு, ஒரு ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது இனிஷியேட் பண்ணியிருந்தாங்க போல். அதனுடைய டீல் அப்படிங்கிறது டூ பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் அமெரிக்க டாலர். அந்த டீலை நாங்கள் கேன்சல் பண்ணுறோம், இதுக்கு மேலே நாங்கள் அதானி ப்ராஜெக்டை கென்யாவுக்குள்ளே கொண்டு வர விரும்பலை, இவ்வளோ பெரிய ஊழல் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி அதானி அவர்களுக்கு பெரிய ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துருக்காரு கென்யாவினுடைய தலைவர். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி பங்கு வர்த்தகத்திலையும் அதானியினுடைய பங்குகள் மிகப்பெரிய அளவில் சரிவு நிலைக்கு போனது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ அதானி அவர்களுக்கு பெரிய சிக்கலாக வந்திருப்பது கென்யாவினுடைய எனர்ஜி மற்றும் ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது கேன்சலேஷன் தான். இதே மாதிரி இன்னும் பல நாடுகள்லேருந்து அதானி அவர்களுக்கு ஒரு பேக் ஃபயர் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது அதானி குரூப்புக்கு மட்டும் பிரச்சனையாக மாறுவது கிடையாது. இனி இந்தியாவிலேருந்து ஒரு நிறுவனம் வெளிநாடுக்கு போகுது, அங்கே போய் ஃபண்ட் ரைசிங் பண்ணுறாங்க, அங்கே போய் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா எல்லாருமே ஒரு சந்தேக பார்வையில் இதை பார்ப்பாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. இல்லையே விக்கி, பொதுவாக ஊழல் அப்படிங்கிறது எல்லா நாடுகளும் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஊழல் பொதுவாகத்தான் இருக்குது. ஆனால் இந்தியா ஒரே ஒரு நாடு, இந்தியாவினுடைய வளர்ச்சி அபரிவிதமானது. ஸோ இந்தியாவிலேருந்து வரக்கூடிய நிறுவனங்களை என்னை இப்படி சந்தேக பார்வை பார்ப்பதை யாராலுமே மறுக்க முடியாது. அடுத்ததாக இது வந்து கான்ஃப்ளிக்டை உருவாக்கக்கூடிய தருணம் கிடையாது. என்னென்ன கான்ஃப்ளிக்ட் இருக்கோ அதற்கான கண்டிஷன்ஸ், எதெல்லாம் கான்ஃப்ளிக்டை உருவாக்குதோ அதை கண்டுபிடித்து அழிக்க வேண்டிய தருணம் அப்படின்னு சொல்லி கயானாவில் வச்சு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசின பேச்சு இன்னைக்கு கொஞ்சம் பேர் அதை பகிர்ந்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் கயானா இந்தியாவினுடைய புதிய ஒரு அத்தியாயம் புதிதாக உருவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ராஜ்நாத் சிங் அவர்கள், நம்முடைய பாதுகாப்பு அமைச்சர், பிற நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர்களை லாவோஸில் வச்சு சந்தித்து கொண்டார் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. எந்தெந்த நாடுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா சவுத் கொரியா, ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தினுடைய பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட ராஜ்நாத் சிங் அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். தஜிகிஸ்தானும் ஜெர்மனியும் இரண்டு நாடுகளும் இன்னைக்கு பொலிட்டிக்கல் கன்சிடரேஷன் அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்காங்க. சொல்லப்போனால் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. ஆனால் அதே ஜெர்மனிக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள்லேயே மிக முக்கியமான ஒரு பொறுப்பு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அப்போ அந்த பொறுப்பு ப்ளஸ் எக்கனாமி, அது கூடவே டிஃபென்ஸ், நேட்டோ டூ பர்சன்டேஜ் அவங்களுடைய ஜிடிபியில் அவங்க ஸ்பெண்ட் பண்ணணும் இப்படின்னு சொல்கிற ஏகப்பட்ட ப்ராப்ளம் ஜெர்மனியை சுற்றி இருக்கிறதுனால ஜெர்மனியும் அடுத்தடுத்ததாக என்ன நடக்கும், என்ன நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால பல நாடுகள் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நாட்டினுடைய சப்போர்ட்டும் ஜெர்மனிக்கு வரும் காலத்தில் ரொம்ப முக்கியம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் இவ்வளோ பெரிய ப்ரெஷர் வந்துட்டு இருக்கேப்பா, அப்போ ஜெர்மனி திடீர்னு ஒரு யுத்தத்தை தொடங்கிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ப்ரெஷராக இருக்கக்கூடிய நாடுகள் வேறு வழியே இல்லாமல் யுத்தத்தை தொடங்குவாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவங்களுடைய ஆட்சி அதெல்லாம் வந்து மடைமாற்றம் செய்வதற்கு அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய கடைசி ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த போர் அப்படிங்கிறது தான். ஸோ ஜெர்மனியினுடைய இன்டர்னல் எக்ஸ்டர்னல் பிரச்சனையை பற்றி உலக நாடுகள் கொஞ்சமாக ஸ்டடி பண்ணிட்டு தான் இருக்காங்க என்பதும் நாம் அறிந்திருக்க வேண்டிய செய்திகள் தான். போல்சோனாரோ அவர்களுக்கு எதிராக இன்னைக்கு பிரேசிலினுடைய காவல்துறை அதிகாரிகள் மிகப்பெரிய அளவில் நிறைய பேரை கைது பண்ணியிருக்காங்க. போல்சோனாரோ அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை கவிழ்ப்புக்காக நிறைய பேரை திட்டம் தீட்டி வைத்திருந்தார், எனவே அவருடைய ஆதரவாளர்களை நாங்கள் கைது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இதை போல்சன் அவர்கள் செய்தார்களா இல்லையா அப்படிங்கிறத இன்னும் போல்சன் அவர்கள் உறுதிப்பட சொல்லவில்லை. ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் ஒரு சீக்ரெட் மிசைலை வச்சு உலக நாடுகளுக்கு போக்கு காண்பித்திருக்கக்கூடிய இந்த செய்தி தான் பல ஊடகங்கள்லையும் வந்திருக்கக்கூடிய தலைப்புச் செய்தி. என்னப்பா ரஷ்யா இப்படி செஞ்சிட்டீங்களேப்பா, ஐசிபிஎம் அனுப்பிட்டீங்களேப்பா அப்படின்னு கேட்ட கேள்விக்கெல்லாம் இப்போ பதில் கிடைச்சிருச்சு. இதே மாதிரி நிறைய மிசைல்ஸ் எங்களுடைய ப்ரொடக்ஷன் சைக்கிளில் இருக்குது, வேணும்னா நாங்கள் டெமோ காண்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி புட்டின் அவர்கள் பேசியிருப்பது பல உலக நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கை தான். கர்ஸ்க் பகுதியில் முதலாவதாக வடகொரியாவிலிருந்து நிறைய இராணுவ வீரர்கள் ரஷ்யாவின் ஆதரவாக உக்ரைனுக்கு எதிராக போரிட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியும். அந்த கர்ஸ்க் ரீஜனில் முதல் முறையாக ஒரு வடகொரிய இராணுவ வீரருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இதே கர்ஸ்க் ரீஜனில் தான் ஸ்டாம் ஷேடோவை வீசினாங்க உக்ரைன் அப்படிங்கிறதும், ஆறு ஏடிசிஎம்எஸ் அப்படிங்கிறது வீசப்பட்டது அப்படிங்கிறதுனாலையும் தான் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவினுடைய பதிலடி இப்போது ரொம்ப கனகச்சிதமாக வந்து கொண்டிருக்கிறது. சைனாவினுடைய நியூக்ளியர் பில்டப் அப்படிங்கிறது வரும் காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கலாம் அப்படின்னும், ஏதாவது ஒரு விபத்து, அதாவது அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேயே இயற்கை பேரிடர் அப்படிங்கிற அந்த விபத்தை சீனா போன்ற அணு ஆயுதம் அப்படி இல்லைன்னா அணுசக்தியை வைத்திருக்கக்கூடிய நாடுகள் என்ன செய்வார்கள் என்பதை கொஞ்சம் யோசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வலுத்து வருகிறது. ஏன்னா இதுவரையிலும் ஃபுகுஷிமா அப்படிங்கிற அந்த ஷாக்லேருந்து நம்ம மீண்டு வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. World War three officially started. நான் சொல்லலை, உக்ரைனுடைய எக்ஸ் டாப் ஜெனரல் கூறியிருக்கிறார். நாம் நினைக்காத விட ஸ்பீடாக இந்த வேர்ல்டு வார் த்ரீ இருக்க போகுது அப்படின்னும், அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளால் மிகப்பெரிய மாற்றம் உலக அளவில் நடக்கும் அப்படிங்கிற தகவலையும் கூறியிருக்கிறார். ஆசிய பசிபிக் ரீஜனில் நாங்கள் எங்களுடைய கால் தடத்தை பதிக்கப் போகிறோம் என்கிற அறிவிப்பை கொடுத்திருக்காங்க பிரான்ஸ். சீனா இப்போது மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கிறது. சொல்லப்போனால் சீனாவினுடைய கப்பல் அந்த வழியாக பாஸ் பண்ணும்போது தான் இன்டர்நெட் கேபிள் துண்டாக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற தகவலும், ஸோ இன்டர்நெட் கேபிள் ஃபின்லாந்து மற்றும் ஜெர்மனி இடையே இந்த இன்டர்நெட் கேபிள் பால்டிக் கடலில் துண்டாக்கப்பட்டதுக்கான ஒரு காரணமாக சீனா இருக்காங்களா இல்லை குருவி உட்கார பனம்பழம் விழுந்து விட்டதா அப்படிங்கிற கதையாக விசாரணை செய்யப்படும் என்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்தோனேஷியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வெப்பன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படுது. அதுவும் குறிப்பாக ரஷ்யாவிடம் இருந்து தான் அந்த வெப்பன்ஸ் அதிகமாக தேவை என்றும், ரஷ்யாவிடம் கூடுதலாக எங்களுக்கு வெப்பன்ஸ் தரும்படி இந்தோனேஷியா கேட்டதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. யூகேயை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்லேருந்து ஐநூறு பில்லியன் யூரோ அப்படிங்கிறத கட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மேஜர் ஏர்கிராஃப்ட் மற்றும் ஷிப்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ யூகே கொஞ்சம் அவங்களுடைய டிஃபென்ஸில் சரியான பார்வையை செலுத்தவில்லை அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. சீனாவுக்கும் எலன் மஸ்க் அவர்களுக்கும் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. சேட்டலைட் வழியாக இன்டர்நெட் கொடுக்கும் அந்த ஒரு போட்டியில் எலன் மஸ்க் அவர்களா இல்லாட்டி சீனாவா இல்லாட்டி சீனாவில் இருக்கக்கூடிய வேறு நிறுவனங்களா அப்படிங்கிறது தான் போட்டியாக இருக்கலாம். ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஈரான் அனுமதியை கொடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட அஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலருக்கான புதிய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஈரானுடைய அனுமதி என்பது இப்போது பல ஊடகத்திலும் செய்தியாக வெளிவந்திருக்கின்றன. அப்போ ஈரானும் அவங்களுடைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது எந்த நாடு அவங்களுக்கு எதிராக எப்படி பொருளாதார தடையை போடலாம், ஈரான் இதுலேருந்து என்ன மாதிரியான விஷயங்களை உற்பத்தி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே பல நாடுகள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய செய்தியாக இருக்க போகின்றன. நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம், நிறைய அப்டேட் பார்த்துருக்கோம். இந்த அப்டேட் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.